ஹலோ வீவர்ஸ், மகாநதி promo Ganga வந்து காவேரி எனக்கு டேட் தள்ளி போயிருக்கணும்னு வீட்டில் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. சரி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு குமரனும் அவங்களுடைய அத்தை கங்கா மூணு பேருமே ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல இவங்க கன்சீவாக இருக்காங்க, 2 மாதம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கங்காவை ஹாஸ்பிட்டலை தூக்கி குமரன் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கங்கா, இப்படி ஒரு விஷயம் நம்மளோட லைஃப்ல நடக்காதான்ட்டு ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு இருந்த நாட்கள் இருக்குன்றாங்க. சார் சார் இனி உங்களுடைய ஒய்ஃபை கேரிங்காக பார்த்துக்கணும், அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாதுன்றாங்க. யாரை பற்றி என்ன சொன்னீங்க, இனி என்னுடைய ஒய்ஃபை நான் எப்படி பார்த்துக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்றாங்க. இந்த ஒரு நல்ல செய்தியும் பொண்டாட்டி சொல்ல மாட்டாங்களான்ட்டு எவ்வளோ நாட்களாக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா நானுன்றாங்க. இப்போ என்னுடைய மனைவி கன்சீவாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கண்டிப்பாக என் பொண்டாட்டி எப்படி தாங்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க குமரன். வீட்டில் வந்து இது மாதிரி 2 மாதம் கன்சீவாக தான் இருக்கலாம் கங்கா, இனி கங்காவை நாம தான் கேர்ல அதாவது நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இனிமேல் நீ தான் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கணும், வேலை செய்யறதெல்லாம் நீ தான் வந்து செய்யணும்னு. காவேரி சரி ஓகேன்றாங்க. நிவின் காவேரி தான் கன்சீவாக இருக்கு, அதை சொல்லாத இப்படி மறைக்கிறாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேர் சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.